வணக்கம் சாமி.
என்னதான் மனைவிக்கு களைப்பு, சோர்வு, மயக்கம் இருந்தாலும் புருஷன்கிட்ட சண்டை போடும்போது மட்டும் எங்கிருந்து தான் வருதோ இவ்ளோ தெம்பு.
என்னமோ பண்ணுங்க, உங்க இஷ்டம் என்று மனைவி கூறிவிட்டால் கணவன் தன் இஷ்டத்தை குழி தோண்டி புதைத்து விட வேண்டும் என்றே பொருள். எவனோ பொண்டாட்டிக்கு பயந்தவன் தான் செஸ் விளையாட்டை கண்டுபிடிச்சிருக்கணும். ராணிக்கு மட்டும் ஃபுல் பவரை கொடுத்து வச்சிருக்கான். எல்லா பக்கமும் வந்து என்னமா அடிக்குது. ஏன் லேட்டுன்னு அம்மா கேட்டா நலன் விசாரணை, அதையே பொண்டாட்டி கேட்டா புலன் விசாரணை.
காதல்ங்கிறது சைக்கிள்ல போற மாதிரி, பிடிக்கலனா இறங்கி ஓடிடலாம். கல்யாணங்கிறது கப்பல்ல போற மாதிரி, தப்பிச்சு எங்கேயும் போக முடியாது.
ஐயோ,
சாமி கும்பிடுவீங்களா?
தங்கம் அரிசியை விதைத்து விட்டு பழைய சோறு சாப்பிடும் இந்த விவசாயிகளே நம் தெய்வங்கள்.
பிரியாணி.
Brother, it's not a joke, brother. It's not a joke.
மனைவிகளுக்கு பயந்து நல்ல நண்பர்களை இழக்கிறார்கள் ஆண்கள். கணவர்களுக்கு பயந்து அழகான தோழிகளை தவிர்க்கிறார்கள் மனைவிகள். கணவர் அடிப்பதில் இந்திய பெண்களுக்கு மூன்றாவது இடம். அடே, இதெல்லாம் ஏன்டா வெளியே சொல்றீங்க? இனி மொத இடம் வர வரைக்கும் அடிப்பாளுகடா.
கல்யாணம் பண்றது தேவையில்லாத ஆணி என ஒரு நாள் நமக்கு புரியும். அப்போது நமக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கும்.
ஒரு பொண்ணை பெக்க வேண்டியது, ரஃப்டி மாதிரி வளர்க்க வேண்டியது, ஒரு அப்பாவி பையனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனை பாடாய்படுத்த வேண்டியது.
மரியாதையா இருந்துக்க. ம்.
என்ன ஆச்சு, சோகமா இருக்கீங்க?
கஷ்டப்பட்டு உழைச்சி செலவு செய்த காலம் போய் இப்பெல்லாம் நல்லா செலவு செஞ்சுட்டு அதை கட்டுறதுக்காகவே உழைக்க வேண்டிய காலம் வந்தாச்சு. பொண்டாட்டி கிட்ட சண்டை வந்தா ஓரளவுக்கு தான் பொறுமையா பேசிட்டு இருக்கணும். அப்புறம் டைம் வேஸ்ட் பண்ணாம சர்தான் போடின்னு காலில் விழுந்துடணுமாக்கும்.
கணவன் மனைவினா என்னன்னு சொல்லுங்க செல்லமே.
ஒவ்வொரு கணவருக்குள்ளும் ஒரு திருடன் உண்டு. அதை பிடிக்க ஒவ்வொரு மனைவிக்குள்ளும் ஒரு போலீஸ் உண்டு. காதல் புனிதம் என்கிறான் காதலிப்பவன், காதல் கருமம் என்கிறான் காதலித்து தோற்றவன். ஆக மாவு ஒண்ணுதான், பலகாரம் தான் வேற வேற. நாலு டைம் திருமணம் தடப்பட்டதா இலசர் தூக்கிட்டு தற்கொலை. நாலு தடவை கடவுள் காப்பாத்தியும் அஞ்சாவது தடவை மெனக்கட்டு செத்துருக்கான் பாரு.
மரம் வளர்ப்பது பத்தி சொல்லுங்க செல்லம்.
அரை அடி தோண்டி செடி நட்டிருந்தா ஆயிரம் அடி தோண்டி போர் போட அவசியம் வந்திருக்காது. வீட்டுல புருஷனை போட்டு பொழக்க வேண்டியது. கோவிலுக்கு போய் ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன். தாயம்மா கண் திறந்து பாரம்மா பாட வேண்டியது. சிபிஐ கேள்விக்கு கூட பதில் சொல்லிடலாம். ஆனா பொண்டாட்டி கேட்கிற கேள்விக்கு சிபிஐயா இருந்தாலும் பதில் சொல்ல முடியாது.
வாழ்க்கையில திரும்பி பார்க்க முடியாத வலினா அது கழுத்து வலிதான்.
எவனை கேட்டாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருன்னு அட்வைஸ் பண்றான். நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் கடனும் கஷ்டமும் தான். இதை வச்சு எப்படி சந்தோஷமா இருக்கிறது முருகா?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அடுத்த ஜெனரேஷனுக்கு என்ன சொல்ல போறீங்க?
தான் உழைத்த பணத்தை வங்கியில போடாமல் உன் உணவுக்காக மண்ணில் போடுகின்றான் விவசாயி. ஒரு கூண்டில் சிங்கம் புலிய வச்சு சமாளிப்பவர் மாஸ்டர் என்றால், ஒரு வீட்டில் அம்மா மனைவியை இருவரையும் வச்சு சமாளிப்பவர் ஹெட் மாஸ்டர்.
மனைவிக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு கடையில போய் டீ சாப்பிடுறவன் புருஷன். வீட்லயே டீ போட்டு மனைவிக்கும் கொடுக்கறவன் உத்தம புருஷன்.
அதெல்லாம் வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட் உருப்படும் நீங்க நினைக்கிறீங்க.
அப்பாவை போல் தனக்கும் அன்பான கணவர் அமைய வேண்டும் என வேண்டுபவர் மகள். தன்னை போல் தன்னோட்ட மகளுக்கும் கூறுகட்ட கணவர் அமைந்திடக்கூடாது என வேண்டுபவர் மனைவி.
நம்ம பிளஸ் பாயிண்ட் நம்ம மைனஸ் பாயிண்ட் தானே.
ஒரு தோசைக்கே ரெண்டு வகை சட்னி இருந்தாதான் டிஃபன் கூட திருப்தியா அமையும்.
அப்ப வாழ்க்கைக்கு இத வீட்ல சொன்னா விளக்கமாறு தேடுறாங்க.
என்ன செல்லம், ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க?
விளக்கெரிஞ்சா வெளிச்சம் வருது, பல்ப் எரிஞ்சாலும் வெளிச்சம் வருது.
ஏனே வயிறு எரிஞ்சா மட்டும் வெளிச்சம் வர மாட்டேங்குது.
என்னிடம் வரும்போது அழுது கொண்டேதான் வருகிறார்கள். என்னை விட்டு பிரிந்த பிறகும் என்னுடைய நினைவுகளால் அழுது கொண்டே இருக்கிறார்கள். ஏண்டா உன் மனைவி கரண்டி தட்டு எல்லாத்தையும் தூக்கி வீசுறா? நான் தான் சொன்னனே அவளுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குன்னு.
டூ கே கிட்ஸ் தான் கெத்து.
என்னடா ஆனாவுனா டூ கே கிட்ஸ் கெத்துன்னு கத்துறீங்க? ஒரு நுங்குல வண்டி செய்ய முடியுமாடா உங்களால?
டேய், இப்போ நீ சப்பே ஆயிட்டடா.
எம்பிபிஎஸ் படிச்சவன் டாக்டர் வேலையை தவிர வேற எந்த வேலையும் பார்க்க மாட்டான். ஆனா இந்த பிஇ படிச்சவன் இன்ஜினியர் வேலையை தவிர எல்லா வேலையும் பார்க்கறான்.
காலையில எழுந்திருச்சு இன்ஸ்டாகிராம் பார்த்தா சர்வதேச ஆண்கள் தினம்னு போட்டிருக்கு. ஆண்களுக்கு ஒரு தினம் இருக்குன்னு நினைச்சோடனே ஆனந்த கண்ணீர் வந்துடுச்சு.
இவ்ளோ பெரிய கம்பெனியே என்னை நம்பி தான் ஓடுற விஷயம் மேனேஜர் கிட்ட லீவு கேட்கறப்ப தான் தெரியுது. என்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குணம் எந்த குணம்? அடிக்கடி கோவிச்சுக்கிட்டு நீ அம்மா வீட்டுக்கு போறியே அந்த குணம். பொண்ணுங்க துணி கடைக்கு போனா கடைக்காரங்கிட்ட கேட்பது இரண்டே ரெண்டு கேள்விதாங்க. இந்த கலர்ல வேற டிசைன் இருக்கா, இந்த டிசைன்ல வேற கலர் இருக்கா?
சவ்வந்தி பூ கலர் சாரி இருக்கா?
இருக்குங்க.
ரோசா பூ.
டூத் பேஸ்டில் உப்பு, ஷாம்புவில் புரோட்டீன், குளிக்கும் சோப்பில் பாதாமும் பாலும், சாப்பாட்டில் பூச்சிக்கொல்லி மருந்து. எப்படிப்பட்ட காலத்துல வாழ்கிறோம்?
உங்க தாத்தா எப்படி செத்தாரு?
எங்க தாத்தா தூக்கத்திலே செத்து போயிட்டாரு. நல்ல சாவு.
ஆனா அவர் ஓட்டின கார்ல இருந்து அஞ்சு பேரும் அலறிக்கிட்டே செத்தாங்க, லூஸ் பயிலுக.
குழந்தை தவழ ஆரம்பிக்கும் தருணம் இது. பெற்றோரின் தங்குவாறு அந்து போவதற்கான அறிகுறியாகும்.
அடுத்த வருஷம் நாம தலை தீபாவளி கொண்டாடுவோம்.
இப்படிதான் ஒருத்தி சொன்னா.
அவ இப்ப யார் கூட தலை தீபாவளி கொண்டாடிட்டு இருக்காளோ ஊழலும் உப்மாவும் ஒண்ணுதான். எல்லோரும் அதற்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா ஒழிக்க முடியாது.
சோலி முடிஞ்சு.
இன்னைக்கு ஒரு அட்வைஸ் சொல்லுங்க செல்லம்.
நோய் இல்லாத உடம்பும் நாய் இல்லாத தெருவும் இருந்ததா சரித்திரமே இல்ல.
நிம்மதியா?
என்ன எல்லாம்?
பாட்டி அவ்வளவு பிடிக்குமா செல்லம்?
ஆமாங்க பாட்டி, முந்தானால் முன்ன காசு வாங்குற மகிழ்ச்சி.
இப்ப ஏடிஎம்ல ஆயிரம் ஆயிரமா எடுத்தாலும் அந்த சந்தோஷம் தருவதில்லை.
காலம் பூரா உன்னை மறக்க மாட்டேன்டா. அடுப்புல பால் வச்சாலே மறந்துடுவா. இதுல காலம் பூரா என்னைய மறக்க மாட்டாளாம்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்னடா இது, ஒரு ஷூ வாங்கலான்னு
ஆன்லைன்ல விலைய பார்த்தா இதுக்கு பக்கத்துல இருக்க கடையே பரவாயில்லன்னு தோணுது. இங்க வந்தா அதுவே போதும்டா சாமின்னு இருக்கே.
அவன சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்தி அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அண்ணே, இப்பதான் கல்யாணம் ஆகியிருக்கு. இல்லறம் சிறக்க எதனாவது டிப்ஸ் கொடுங்க அண்ணே.
ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளருங்கிற அளவுல தண்ணி ஊத்திட்டு
அப்புறம் மூணு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடு. அவ்வளவுதான் கல்யாண வாழ்க்கை.
ஆண்கள் மற்றவர்களை கட்டுப்படுத்துவதில் புத்திசாலிகள், பெண்கள் ஆண்களை கட்டுப்படுத்துவதில் சக்தி வாய்ந்தவர்கள்.
இதோட பேச்சு நிறுத்து.
நன்றி நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அடுத்தது என்ன கேரக்டர் பண்ணலாம்னு சொல்லுங்க.
என்னாச்சு, நீங்க சோகமா இருக்கீங்க?
நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணா நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதீங்க.